சிந்து பைரவி சீரியலில் அடுத்து வர எபிசோடில் என்ன மாதிரியான ட்விஸ்டெல்லாம் இருக்க போகுதுங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். பைரவியோட கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ளிட்டு இருக்காங்க. இதை பார்த்ததும் ரொம்பவே கோவமாக வந்து சிந்து கேட்குறாங்க, பைரவி என்ன தப்பு பண்ணா, எதுக்காக நீ இப்படி நடந்துக்கிற, என்ன ஆச்சு உனக்குன்னு சொல்லிட்டு இவ மேலே ரொம்பவே உயிராக இருந்தேன், ஆனால் இவ இப்படி பண்ணுவா நான் நினச்சி கூட பார்க்கலன்னு சொல்லிட்டு ரொம்பவே கோவப்பட்டு வந்து பேசிட்டு இருக்காங்க. இதை கேட்ட உடனே வந்து என்ன பேசுறதுன்னு தெரியாம ஒரு பக்கம் ரொம்ப ரொம்பவே வருத்தத்துல வந்து பைரவி இருக்காங்க. அது நடந்தது என்ன தெரியுமான்னு சொல்லிட்டு உடனே பைரவி நடந்த விஷயத்தை எல்லாமே சொல்றாங்க. இதுல என்னுடைய தப்பு எதுவும் கிடையாது, உன்னுடைய தப்பு எதுவும் இல்லையா, நீ வந்து என் அம்மாவோட உயிருக்கு ஆபத்தான நிலையில இருக்காங்கன்ற விஷயத்த எதுக்காக மறைச்ச, ஒருவேளை அந்த விஷயத்த நீ சொல்லியிருந்தா கூட ஏதாவது ஒன்று பண்ணி எப்படியாவது என் அம்மாவோட உயிரை நான் காப்பாத்திருப்பேன், ஏன் இப்படி பண்ண, சொல்லுடி சொல்லுன்னு சொல்லிட்டு கேட்டுட்டு இருக்காங்க. நான் பண்ணது எல்லாமே தப்பு தான், அதுக்காக உங்ககிட்ட நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன், உங்க காலில் விழுந்து கூட மன்னிப்பு கேட்டுக்கிறேன், அத்தையோட உயிரை காப்பாற்ற முடியாதுன்ற மாதிரி எல்லாரும் சொன்னாங்க, அதனால தான் நானும் அதை பத்தி கேர் பண்ணலைன்னு சொல்லிட்டு எல்லா விஷயமும் சொல்றாங்க. இதை கேட்டும் ரொம்பவே கோவப்படுறாங்க ஆறுமுகம். இது என் முகத்துல நீ முழிக்கவே முழிக்காதடி, ஒருவேளை என் அம்மாவுக்கு மட்டும் ஏதாவது ஒன்றாச்சுன்னா கண்டிப்பா உன்னை சும்மா விட மாட்டேன்னு சொல்லிட்டு பயங்கர கோபத்துல இருக்காங்க ஆறுமுகம். அதோட இந்த பிரமவை முடிச்சிருக்காங்க.